வல்லமை நிறைந்தவா பரிவுடன் இறங்குவி பரனே சரணம். பரிசுத்த தேவனே நித்திய மானவ பரிபூரணனே வல்லமை நிறைந்தவா பரிவுடன் இறங்குவி பரனே சரணம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதாவது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாய் என்பதே பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறரிடத்திலும் அன்பு கூறுவாய் என்பதே. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாய பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்பதே.
கர்த்தாவே எங்களுக்கு இறங்கி கருத்துடன் இந்த பிரமாணத்தை கைக்கொள்ள இதயத்தை ஏவி அருளும்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் இப்பொழுது தேவனுடைய மகா பரிசுத்த வசனத்தை கேட்கவும் ஆண்டவருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் பெற்றுக்கொள்ளவும் இங்கே கூடி வந்திருக்கிறோம். உத்தம மனஸ்தாபத்தோடும் உண்மையான விசுவாசத்தோடும் ஆண்டவரிடத்திலே கிட்டி சேர்வதற்காக தேவனுடைய கிருபையை நாடி தயவாக முழங்கால் படியிட்டு நம்மை நாமே சோதித்தறிவோமாக. ஜெபம் பண்ண கடவோம். உங்கள் பாவங்களின் நிமித்தம் முழு இருதயத்தோடே உண்மையாய் மனஸ்தாபப்பட்டு பிறரிடத்தில் அன்பும் சிநேகமாயிருந்து தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டு புதிதாக்கப்பட்டவர்களாய் அவருடைய பரிசுத்த மார்க்கத்தில் நடப்போம் என்று தீர்மானித்திருக்கிற நீங்கள் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் சர்வ வல்லமை உள்ள கடவுளுடைய ஒப்புரவாகும்படி மறுபடியும் உங்கள் பாவங்களை மனத்தாழ்மையாய் அறிக்கையிடுங்கள். நாம் யாவரும் சேர்ந்து சொல்லலாம், மனதுருக்கத்தின் ஆண்டவரே,
உமக்கு விரோதமாகவும் எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு விரோதமாகவும் பாவம் செய்துள்ளோம் என்று அறிக்கையிடுகிறோம். கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லியும் தீமை விட்டு விலகவில்லை. இயேசு கிறிஸ்து காட்டிய நீதி வழியில் உம்மை நாங்கள் உண்மையாக பின்பற்றவில்லை. உம்முடைய விடுதலை அருட்பணியில் இவ்வுலகிலும் உம்மோடு நாங்கள் சேர்ந்து செயலாற்றவில்லை என்று அறிக்கையிடுகிறோம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய மிகுந்த இரக்கத்தினால் பாவமரங்களை சுத்திகரியும். உம்முடைய பரிசுத்த ஆவியினால் விடுதலை பெறவும் புது ஜீவனுள்ளவர்களாய் வாழவும் உம்மோடும் சக மனிதரோடும் சமாதானத்தோடு வாழவும் அருள் புரிந்தருளும். ஆமென்.
ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தமிழத்தில் உண்மையாய் மனம் திரும்புகிற யாவருக்கும் அருளப்படுகிற கிருபை நிறைந்த ஆண்டவருடைய வார்த்தைகளை கேளுங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. ஒருவன் பாவம் செய்வானேயாகில் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பரம பிதாவாகிய சர்வ வல்லமை உள்ள கடவுள் உத்தம மனஸ்தாபத்தோடும் உண்மையான விசுவாசத்தோடும் தம்மிடத்திற்கு மனம் திரும்பி தங்கள் சகோதரர் சகோதரருடைய குற்றங்களை மன்னிக்கிற யாவருக்கும் பாவ மன்னிப்பை அருளிச் செய்வோம் என்று மிகுந்த இரக்கமாய் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். அவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களுக்கு இரங்கி உங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து அவைகளிலிருந்து உங்களை விடுதலையாக்கி சகல நன்மையிலும் உங்களை உறுதிப்படுத்தி நிலைநிறுத்தி உங்களை நித்திய ஜீவ கரையில் சேர்ப்பாராக.
ஆமென். தேவரீருக்கே ஸ்தோத்திரமுண்டாவதாக.
கர்த்தர் உங்களோடிருப்பாராக.
கர்த்தருமதாவியோடும் இருப்பாராக.
ஜெபம் பண்ண கடவோம். அறுப்பின் பண்டிகை தோத்திர பண்டிகைக்கான சிறப்பான ஜெபம். எல்லாம் வல்ல நித்திய கடவுளே, பூமியின் நற்பலன்களை அதனதன் காலத்தில் எங்களுக்கு ஈவாக அளிக்கிறவரே, நாங்கள் அவைகளை உமது மேன்மைக்கென்றும் தேவைப்பட்டவர்களின் உதவிக்கென்றும் உமது நலத்திற்கென்றும் பயன்படுத்த அருள் புரியும். இந்த நன்மையை விண்ணிலிருந்து இறங்கி வந்து உலக மக்களுக்கு உயிரளிக்கும் ஜீவ அப்பமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தாழ்மையாய் வேண்டிக் கொள்ளுகிறோம்.
ஆமென்.
பெந்தேகோஸ்தே திருநாளுக்கு பின்வரும் 13ஆம் ஞாயிறு, திருத்துவ திருநாளுக்கு பின்வரும் 12ஆம் ஞாயிறுக்கான சொர்க்க ஜெபம். வாழ்வளிக்கும் ஆண்டவரே, நீதியை விரும்பி ஒவ்வொருவரையும் கிருபையாய் பரிசுத்தப்படுத்துகிறவரே, நோயினால் துன்பப்படுகிறவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள் மற்றும் மனநலம் குன்றியவர்கள் யாவருக்கும் இரக்கம் செய்ய வேண்டும் என்று மன்றாடுகிறோம். பலவீனவர்கள் மீது உமது மனவேதனையோடு இருக்கிறவர்கள் மீதும் துன்பப்படுகிறவர்களை அவமதிப்பவர்கள் மீதும் உம்முடைய இரக்கமுள்ள கரம் தொட வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையை பொழிந்து நாங்களும் அவரிடத்தில் கருணையோடு இருக்கும்படி எங்களுக்கு போதித்தருள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்ளுகிறோம்.
ஆமென்.
உட்காருங்கள். பழைய ஏற்பாட்டு வேத பகுதி வாசிய கேட்கலாம்.
வாசிக்கும்படியாக குறிக்கப்பட்டுள்ள பழைய ஏற்பாட்டு வேத பகுதி யாத்திராகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனம் வரை. யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனம் வரை. கர்த்தர் எகிப்து தேசத்தில் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, இந்த மாதம் உங்களுக்கு பிரதான மாதம், இது உங்களுக்கு வருஷத்தின் முதலாம் மாதமாயிருப்பதாக. நீங்கள் இஸ்ரவேல் சபையார் யாவரையும் நோக்கி, இந்த மாதம் 10ஆம் தேதியில் வீட்டு தலைவர்கள் வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள கடவர்கள். ஒரு வீட்டில் இருக்கிறவர்கள் ஒரு ஆட்டுக்குட்டியை புசிக்கிறதற்கு போதுமான பேர்களாய் இராமற் போனால், அவனும் அவன் சமீபத்தில் இருக்கிற அவனுடைய அயல் வீட்டுக்காரனும் தங்களிடத்தில் உள்ள ஆத்துமாக்களின் லக்கத்திற்கு தக்கதாக ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும். அவனவன் புசிப்புக்கு தக்கதாக லக்கம் பார்த்து ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆட்டுக்குட்டி பழுதற்றதும் ஆணும் ஒரு வயதுள்ளதுமாய் இருக்க வேண்டும். செம்மறி ஆடுகளிலாவது வெள்ளாடுகளிலாவது அதை தெரிந்து கொள்ளலாம். அதை இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் வைத்திருந்து இஸ்ரவேல் சபையில் ஒவ்வொரு கூட்டத்தாரும் சாயங்காலத்தில் அதை அடித்து அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து தாங்கள் அதை புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையிலும் மேற்சட்டத்திலும் தெளித்து அன்று ராத்திரியிலே அதன் மாம்சத்தை நெருப்பினால் சுட்டு புளிப்பில்லாத அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும் அதை புசிக்க கடவர்கள் என்பது. இது ஆண்டவரின் திருவார்த்தை.
ஸ்தோத்திரம் உண்டாவதாக தேவாரிருக்கே, ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
வாசிக்கும்படியாக குறிக்கப்பட்ட நிருப பகுதி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாவது கடிதம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனம் வரை அடங்கிய கிருபை நிறைந்த வார்த்தைகளை கேளுங்கள். 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் முதல். நீங்களும் என்னுடைய ஆவியும் நமது கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தோடே கூடி வந்திருக்கையில், அப்படிப்பட்டவருடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன். நீங்கள் மேன்மை பாராட்டுகிறது நல்லதல்ல. கொஞ்சம் புளித்த மா பிசைந்த மா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று அறிவீர்களா? ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாயிருக்கும்படி புதிதாய் பிசைந்த மாவாயிருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. ஆதலால் பழைய புளித்த மாவோடே அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடே பண்டிகையை ஆசரிக்க கடவோம் என்பது வாசிக்கும்படியாக குறிக்கப்பட்ட நிருப பகுதி வாசித்தாயிற்று.
ஸ்தோத்திரம் உண்டாவதாக தேவரிருக்கே, ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
சுவிசேஷ வாக்கியத்திற்காக யாவரும் எழுந்து நிற்போம். யோவான் என்பது நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம் முதல் அடங்கிய தேவனுடைய வார்த்தைகளை கேளுங்கள். யோவான் 6ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம். ஜீவ அப்பம் நானே. உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்திலே மன்னாவை புசித்திருந்தும் மரித்தார்கள். இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே. நானே வானத்திலிருந்து இறங்கின அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தில் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார். அப்பொழுது யூதர்கள், இவன் தன்னுடைய மாம்சத்தை எப்படி நமக்கு புசிக்க கொடுப்பான் என்று தங்களுக்குள்ளே வாக்குவாதம் பண்ணினார்கள். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவனில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். என் மாம்சம் மெய்யான போஜனமாயிருக்கிறது, என் இரத்தம் மெய்யான பானமாயிருக்கிறது. என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினாலே பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைப்பான். வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே. இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போலல்ல, அவர்கள் மரித்தார்களே. இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றைக்கும் பிழைப்பான் என்றார் என்பது. இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
மகிமையே உண்டாவதாக கிறிஸ்துவுக்கே, மகிமையே உண்டாவதாக.
நம்முடைய விசுவாசத்தை நாம் நிசேயா விசுவாச பிரமாணத்தின் மூலம் அறிக்கை செய்யலாம். வானத்தையும் பூமியையும்
காணப்படுகிறதும் காணப்படாததுமான எல்லாவற்றையும் படைத்தவராயிருக்கிற சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய ஒரே தேவனை விசுவாசிக்கிறேன். ஒரே கர்த்தருமாய் தேவனுடைய ஒரே பேரான குமாரனுமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவையும் விசுவாசிக்கிறேன். அவர் சகல உலகங்களும் உண்டாவதற்கு முன்னே தமது பிதாவினாலே ஜெனிப்பிக்கப்பட்டவர், தெய்வத்தில் தெய்வமானவர், ஜோதியில் ஜோதியானவர், மெய்தேவனில் மெய்தேவனானவர், உண்டாக்கப்படாமல் ஜெனிப்பிக்கப்பட்டவர், பிதாவோடைய ஒரே தன்மையுடையவர், சகலத்தையும் உண்டாக்கினவர், மனிதராகிய நமக்காகவும் நமக்கு ரட்சிப்பு உண்டாகவும் பரமண்டலத்திலிருந்து இறங்கி பரிசுத்த ஆவியினாலே கன்னிமரியாத்தில் அவதரித்து மனிதனானார். நமக்காக பந்து பிலாத்துவின் காலத்தில் சிலுவையில் அறையுண்டு பாடுபட்டு அடக்கம் பண்ணப்பட்டார். வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். பரமண்டலத்துக்கு ஏறி பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். உயிருள்ளோரையும் மரித்தோரையும் நியாயந்தீர்க்க மகிமையோடு திரும்ப வருவார். அவருடைய ராஜ்யத்திற்கு முடிவில்லை. கர்த்தருமாய் ஜீவனை கொடுக்கிறவருமாய் பிதாவிலும் குமாரனிலும் நின்று புறப்படுகிறவருமாய் பிதாவோடும் குமாரனோடும் கூட தொழுது தோத்தரிக்கப்படுகிறவருமாய் தீர்க்கதரிசிகள் மூலமாய் உரைத்தவருமாய் இருக்கிற பரிசுத்தாவியையும் விசுவாசிக்கிறேன். ஒரே பரிசுத்த பொதுவான அப்போஸ்தல திருச்சபை உண்டென்று விசுவாசிக்கிறேன். பாவ மன்னிப்புக்கென்று நியமிக்கப்பட்ட ஒரே ஞான ஸ்நானத்தை அறிக்கையிடுகிறேன். மரித்தோர் உயிர்த்தெழுதலும் மறுமைக்குரிய ஜீவனும் உண்டாகும் என்று காத்திருக்கிறேன். ஆமென்.
நாம் உட்காரலாம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தோத்திர பண்டிகை கொண்டாடி ஐக்கிய திருவிருந்து ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் நம்முடைய ஐக்கியத்தை பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட நம்ம கை கொடுத்து நம்ம தெரிவிச்சுக்கிடலாம். எல்லா சபையிலிருந்து வந்திருக்காங்க. பக்கத்தில் உங்கள்கிட்ட கை கொடுங்க. கை கொடுத்து உங்களுடைய ஐக்கியத்தை நீங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம். என்றால் நம்முடைய 7 சபைகளும் இணைந்து நாம் இந்த நாளிலே நம்முடைய ஐக்கிய திருவிருந்திலே கலந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்முடைய மத்தியிலே நம்முடைய அழைப்பை ஏற்று நம்முடைய மத்தியில் வந்திருக்கிறதான கீழ பாப்பாக்குடி சேகர தலைவரும் என்னுடைய நண்பருமாகிய அருள் திரு விஜயசிங் ஐயா அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் ஐயாவையும் அம்மாவையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஐயா நம்முடைய திருமண்டலத்திலே பல சேரங்களிலே பல பொறுப்புகளிலிருந்து பணியாற்றினவர்கள். தற்சமயம் கீழப்பாப்பாக்குடி சேகரத்திலே ஐயா இருந்து ஆண்டோடைய பணியை உன்னதமாக செய்து வருகிறார்கள். நம்முடைய அழைப்பை ஏற்ற உடனே நான் வருகிறேன் என்று சொன்னாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எல்லா குருக்களும் கிடைப்பது மிகவும் கடினமான ஒரு காரியம். இருந்தாலும் கர்த்தரிடத்திலே நான் கேட்ட பொழுது கர்த்தர் மூலமாக ஐயாவோடு பேசி கர்த்தர் தாமே இந்த நாளில் ஐயாவை நம்ம மத்தியிலே அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். இந்த நாளிலும் நமக்கு சிறப்பான செய்தியை ஐயா அவர்கள் நமக்கு கொடுப்பார்கள். அறிவிப்புகள். முதலாவது பரிசுத்த விவாக அறிக்கை. கடையம் சேகரம் கீழமாதாபுரம் சபையைச் சேர்ந்த திரு தினகரன் ஜெயராணி அவருடைய குமாரத்தி டி பிரதிபாவும், மேட்டூர் சேகரம் மேட்டூர் சபையைச் சேர்ந்த திரு ஆர் தாவீது சாலமோன், திருமதி ஆரோக்கிய மேரி அவருடைய குமாரத்தி ஆசீர் செல்வமும் பரிசுத்த விவாகம் செய்து கொள்ள போகிறான் அறிவிக்கிறேன். இவ்விரண்டு பேரையும் பரிசுத்த விவாகத்தில் சேர்க்கக்கூடாத நியாயமான காரணமாவது தடையாவது உண்டென்று உங்களில் யாராகிலும் அறிந்திருந்தால் அதை சேகர தலைவருக்கு எழுத்து மூலம் தெரிவிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது இவர்களுக்கு முதலாவது அறிக்கை. நம்முடைய மத்தியில் வந்திருக்கிற ஐயா அவர்கள் அறிக்கை வாசிக்கப்பட்ட புதுமண தம்பதிகளுக்காக ஜெபிப்பார்கள்.
தலை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று சொன்ன நம்முடைய வார்த்தையின்படி மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஏற்ற துணையை கொடுத்த அன்பின் ஆண்டவரே, நீர் தந்த அந்த நல்ல மகிமையான வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ திருமணத்திற்காக ஆயத்தப்படுகின்ற அருமையான மணமக்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். ஆலோசனை கர்த்தர், அதிசயமான ஆலோசனை கர்த்தர் என்பது உம்முடைய நாமம் அப்பா. எங்கள் பிள்ளைகளுக்கு அதிசயமான ஆலோசனைகளை தந்தருளும்படியாக வேண்டுதல் செய்கிறோம். அருமையான இரண்டு குடும்பத்தினர் உள்ளவர்களுக்காக வேண்டுதல் செய்கிறோம். திருமண நிகழ்வு நிமித்தமாய் எங்கள் பிள்ளைகள் ஏறெடுக்கின்ற எல்லா ஆயத்தங்களிலும் தகப்பனே உம்முடைய திட்டத்தை நிறைவேற்றும்படியாய் எங்கள் பிள்ளைகள் கைட்டு செய்கின்ற எல்லா பிரயாசங்களிலும் உம்முடைய சமூகம், உம்முடைய ஆலோசனை, உம்முடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும் அப்பா. குறிக்கப்பட்ட நேரத்திலே உம்முடைய சன்னிதானத்தில் வந்து பரிசுத்த வார்த்தையின் மூலமாக இணைக்கப்பட்டு உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த, பிரசன்னப்படுத்த, பிரசித்தப்படுத்த எங்கள் பிள்ளைகளை நீர் பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அறிவிப்புகள். நாம் அறிந்திருக்கிறபடி மதியம் 2 மணிக்கு நமக்கு வருடாந்திர கூட்டம் நடைபெறும். வருடாந்திர கூட்டத்திலே யாவரும் உற்சாகமாக நீங்கள் கலந்து கொள்ள உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வருடாந்திர கூட்டத்திலே நம்முடைய வேத பாட தேர்விலே வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசுகள் வழங்கப்படும். எனவே வருடாந்திர தேர்விலே வருடாந்திர கூட்டத்திலே நீங்கள் தேர்வு எழுதின யாவரும், வேதாகம தேர்வு எழுதின யாவரும் கலந்து கொள்ள உங்களுக்கான பரிசுகளை பெற்று சொல்ல நீங்கள் கடந்து வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வருடத்திலே நம்முடைய வருடாந்திர கூட்டத்திலே நம்முடைய அருகில் இருக்கிறதான ரோமன் கத்தோலிக்க சபையைச் சேர்ந்த ஃபாதர் அருள் தினேஷ் அவர்கள் நமக்கு ஆண்டோடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுப்பார்கள். நாம் ஜெபத்தோடு கடந்து வருவோம். கர்த்தர் அவர்கள் மூலமாக மதியம் 2 மணிக்கு நம்மோடு கூட பேசுவாராக. அதனைத் தொடர்ந்து நம்முடைய பாடல் ஆராதனை 5 மணிக்கு நடைபெறும். இரவு 7 மணிக்கு நம்முடைய பட்டிமன்றம் நடைபெறும். நாம் ஏற்கனவே அறிவிப்பு கொடுத்தபடி இரவு 7 மணிக்கு சரியாக நம்முடைய ஆலயத்திலே பட்டிமன்றம் நடைபெறும். யோவான் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் ஜான் கென்னடி அவருடைய தலைமையிலே இந்த பட்டிமன்றம் நடைபெறும். நீங்கள் உற்சாகமாக நீங்கள் கலந்து கொள்ள உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். எல்லா காரியங்களுக்காகவும் நீங்கள் ஜெபித்திருக்கிறீர்கள், உற்சாகமாக நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். அத்தனை பேரையும் நான் நன்றியோடு வாழ்த்துகிறேன். உங்களுடைய கரங்களிலே நன்கொடை படிவம் இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் நிறைய பேர் பிரிச்சிருக்கிறீங்க, பிரிக்கலை. நன்கொடை படிவத்தை குறித்து பல்வேறு விதமாக நீங்கள் சொன்னாலும் உங்களுடைய நன்கொடை படிவங்களுக்கான ரசீது, நீங்கள் எவ்வளோ நன்கொடை படிவம் பிரித்து கொடுத்தீங்களோ அதற்கான ரசீது நீங்கள் கொடுத்த பொழுது உங்களுடைய கரங்களிலே அது கொஞ்சம் ஒரு 2 நாளைக்குள்ளே செய்வாங்க, 2-3 நாளைக்குள்ளே கொடுத்துருவோம். ஒருவேளை நமக்கு நன்கொடை படிவத்துக்கான டைம் கேட்டாங்க நிறைய பேர், கொஞ்சம் பிரித்து கொடுக்க கொஞ்சம் நாள் ஆகும் ஐயா, ஏன்னா நம்ம வந்து பண்டிகை கொண்டாடணும், நிறைய செலவுகள் இருக்கிறது என்று சொன்னாங்க. எனவே வருகிற செப்டம்பர் மாதம் 2வது ஞாயிற்றுக்கிழமை, செப்டம்பர் மாதம் 2வது ஞாயிற்றுக்கிழமை 10ஆம் தேதி வரை நமக்கு டைம் கொடுத்துருக்குறோம். 10ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் செய்யுங்க, பிரித்து கொடுத்துருங்க. 10ஆம் தேதிக்குள்ளே வர வர அப்படி உங்களுக்கு பில் போட்டு போட்டு என்ன செஞ்சிருவோம், அந்தந்த சபை ஊழியருடைய கரங்களிலே கொடுத்து விடுவோம். உங்களுடைய சபை ஊழியர் மொத்தமாக கொடுத்தாங்கன்னா மொத்தமாக பில் போட்டு என்ன செஞ்சிருவோம், நம்ம கொடுத்து விடுவோம். எனவே நீங்கள் உற்சாகமாக உதாரத்துவமாக கொடுக்க உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் லக்கோடா காணிக்கை நீங்கள் நிறைய பேர் கொடுத்துருக்கிறீங்க, நிறைய பேர் கொடுக்கல. கொடுக்க விரும்புகிறவர்களும் நீங்கள் கொடுப்ப உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆராதனையிலும் தோத்திர காணிக்கை படைக்கிறவர்கள் அதற்கான கவர்கள் பின்பதாக இருக்கிறது, நம்முடைய ஆலய பணியாளர்களிடத்தில் இருக்கிறது. நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் பொருள் காணிக்கை பைகள் எல்லாருடைய கரங்களிலும் வந்திருக்கிறது. அநேகர் உற்சாகமாக உதாரத்துவமாக நேற்றைய தினம் கொடுத்தாங்க. நிறைய பேர் உதாரத்துவமாக காணிக்கைகளை பொருள் காணிக்கைகளை ஏலம் எடுத்து சென்றாங்க. ஏல பாக்கி வைத்திருப்பவர்களும் நீங்கள் அதற்கான உங்களுடைய தொகைகளை நீங்கள் கொடுத்துவிட உங்களை அன்போடு நான் ஞாபகப்படுத்துகிறேன். வருகிற 1ஆம் தேதி மாதத்தின் முதலாவது நாள் எனவே கடையம் ஆலயத்திலே காலை 6:30 மணிக்கு வாக்குத்தத்த திருவிருந்து ஆராதனை ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது. ஒருவேளை மற்ற சபையில் உள்ளவர்களும் கூட நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஒவ்வொரு மாதத்தின் முதலாவது நாளிலே காலை 6:30 மணிக்கு வாக்குத்தத்த திருவிருந்து ஆராதனை நடைபெறுகிறது. வருகிற செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி இந்த வாக்குத்தத்த திருவிருந்து ஆராதனை நடைபெறும். அதிலும் நீங்கள் யாவரும் கலந்து கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இரவு 7 மணிக்கு சேர்வைக்காரன் பட்டியில் உள்ள ஆலயத்திலே வாக்குத்தத்த திருவிருந்து ஆராதனை நடைபெறும். 2 ஆலயங்களில் நடைபெறுகிறது. நீங்கள் கலந்து கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு முதல் சனிக்கிழமையும் நம்முடைய ஆலயத்திலே, நம்முடைய சேகர பிரதான ஆலயமாகிய கடையம் ஆலயத்திலே வைத்து உபவாச கூடுகை நடைபெறுகிறது. அநேகர் வந்து கொண்டிருக்கிறீங்க. ஒருவேளை மற்ற சபையாரும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டுமானால் ஒவ்வொரு மாதம் முதலாவது சனிக்கிழமை நடைபெறுகிற உபவாச கூட்டத்திலும் நீங்கள் கலந்து கொள்ள உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் எல்லா நிகழ்ச்சிகளுக்காகவும் நீங்கள் ஜெபித்தீர்கள். ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து நீங்கள் எல்லா காரியங்களுக்காகவும் ஜெபித்து கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பிறந்த நாள் மற்ற காரியங்கள் எல்லாம் நாம் இப்போ ஒரு சபையாக வாசிக்க முடியாது. எல்லா சபையும் சேர்ந்திருப்பதனால நம்ம அடுத்த வாரத்தில் அதை செய்வாங்க. இந்த வாரத்தில் சேர்ந்து 1ஆம் தேதி வாசிப்பாங்க. என்று சொன்னால் நம்முடைய கம்பைன்ஸ் சர்வீஸாக நடக்கிறதுனால மற்ற காரியங்களை நாம் அடுத்த வாரத்திலிருந்து நாம் வழக்கம் போல் செய்து கொள்ளலாம். நம்முடைய மத்தியில் வந்திருக்கிற ஐயா பிரசங்கம் பண்ணுவதற்கு ஆயத்தமாக நம்முடைய பாடல் புத்தகத்தில் 2வது பாடல் சுந்தர பரமதேவ மைந்தனுக்கு என்ற பாடலை நாம் பாடலாம். அதனைத் தொடர்ந்து நம்முடைய மத்தியில் வந்திருக்கிற ஐயா அவர்கள் நமக்கு ஆண்டோடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுப்பார்கள். நாம் யாவரும் எழுந்து நின்று பாடல் புத்தகத்திலே 2வது பாடல்.
சுந்தர பரமதேவ மைந்தனேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம் புகழ்ச்சி நித்திய கீர்த்தனம் என்றும். சுந்தர பரமதேவ மைந்தனேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம் புகழ்ச்சி நித்திய கீர்த்தனம் என்றும். அந்தரம் புவியும் தந்து சொந்த ஜீவனையும் ஈந்து ஆற்றினார், நம்மை ஒன்றாய் கூட்டினார், அருள் மூடி சூட்டினார், தேற்றினாரே தூதி. சுந்தர பரமதேவ மைந்தனேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம் புகழ்ச்சி நித்திய கீர்த்தனம் என்றும். பாதக பசாசால் வந்த தீதனும் பாபத்தால் நொந்த பாவிகளான நம்மை உசாவி மீட்டாரே. வேத பிதாவுக்குகந்த ஜாதியாக கூட்ட வந்த மேசியாவை பற்றும் விசுவாச வீட்டாரே.
கோதனுகா நீதிபரன் பாதமதிநாதரவில் கூடுங்கள், பாவதுயர் போடுங்கள், ஜெயத்தை கொண்டாடுங்கள், துதி சொல்லி பாடுங்கள் பாடுங்கள் என்றும் சுந்தர பரமதேவ மைந்தனேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம் புகழ்ச்சி நித்திய கீர்த்தனம் என்றும். விண்ணிலுள்ள ஜோதிகளும் எண்ணடங்கா சேனைகளும் விந்தையாய் கிறிஸ்துவை பணிந்து போற்றவே. மண்ணிலுள்ள ஜாதிகளும் நன்னு பல பொருள்களும் வல்லபரன் என துதி சொல்லி ஏத்தவே. அண்ணலாம் பிதாவுக்கொரு புண்ணிய குமாரனை கொண்டாடிட அவர் பாதம் தேடிட வெகு தீரல் கூடிட துதி புகழ் பாடிட பாடிட என்றும் சுந்தர பரமதேவ மைந்தனேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம் புகழ்ச்சி நித்திய கீர்த்தனம் என்றும். சத்திய தரசர்களும் வித்தக பெரியார்களும் சங்கத்தோர்களும் கிருபை தங்கி வாழவே. எத்திசை மனிதர்களும் பக்தர் விசுவாசிகளும் ஏகமிகு சமாதானமாக வாழவே. உத்தம போதகர்களும் சத்திய திருச்சபைகளும் உயர்ந்து வாழத்தியோன் பயந்து தாளமிக நயந்து கிறிஸ்துவுக்கு ஜெயம்தான் நயந்தான் என்றும் சுந்தர பரமதேவ மைந்தனேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம் புகழ்ச்சி நித்திய கீர்த்தனம் என்றும். சுந்தர பரமதேவ மைந்தனேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம் புகழ்ச்சி நித்திய கீர்த்தனம் என்றும்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் நாமத்தினாலே உட்காருங்க. Check check. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே.